ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் அண்ட் டீமனோட செலெக்ஷன் ப்ராசஸ் நடந்து முடிஞ்சுது. நான் சொன்னலைங்க, ஏஞ்சலோட செலெக்ஷன்லாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் ஏதோ ஒரு சிமிலாரிட்டி இருக்கே அப்படின்றது நான் காலையிலே ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன், நேற்று நைட் லைவ்லையும் சொல்லியிருந்தேன். அந்த சிமிலாரிட்டிக்கு ஒரு டாஸ்க் வச்சுருந்தாங்க. அந்த டாஸ்கில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்ததுங்க. எப்பா பண்ணுறாங்க பண்ணுறாங்க பெருசாக வள வள வளன்னு இழுத்துட்டு போகிறாங்க, ஒரு கோஆர்டினேஷனே இல்லாமல் பல பிரச்சனைகள் நடந்தது. அதில் Jeffry கேப்டனாக ஹேண்டில் பண்ண விதம் வேற மாதிரி, சல்யூட்டே பண்ணலாம் அந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணி பல பேரை போட்டு பொழந்து எடுத்துட்டான். அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, ஸோ அதை லைக் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் லைக் போட்டால் தான் பல பேருக்கு வீடியோ போய் சென்றடையும். ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், லைக் போட்டுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இதுக்கான ரூல்ஸ் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கலகம் கலகம் வைக்காமல் இருக்கணும். ஓகே, எந்த ஒரு பிரச்சனையிலையும் இந்த மூக்க நுழைச்சு அந்த பிரச்சனையை பெரிய பெருசு பண்ணாமல் இருக்கணும். ரெண்டு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்பு மட்டும் காட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது. இவங்களால பிரச்சனை ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கணும், ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கணும், இவங்க பிரச்சனையை உருவாக்காமல் இருக்கணும். இதுதான் கிரைட்டீரியா. கோவப்படக்கூடாது. ஸோ இதெல்லாம் தான் கிரைட்டீரியா. ஓகே, இதில் சுயரூபம் வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்றது தான் பாயிண்ட். இது அஜி தான் சொன்னாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட்டு அன்பின் சொரூபமாக இருக்கிற ரஞ்சித் சார் அப்படின்ற மாதிரி ரேங்கிங் ஆர்டர் எட்டு பேர் கொடுக்கணும். அன்பின் சொரூபமாக இருக்கிற நபர் யாரு? ரஞ்சித். என்ன ஆனாலும் கோவப்படாமல் அன்பின் சொரூபமாக இந்த எல்லா கிரைட்டீரியாவும் பொருந்துற ஒரு நபர்னா அது ரஞ்சித் சார் மட்டுமே தான் நான் நினைக்கிறேன். முதல் பிளேஸ் ரஞ்சித். ரெண்டாவது பிளேஸ் என்ன பண்ணிட்டாங்க, அன்ஷிதா. அன்ஷிதாக்கும் இவருக்கும் சத்யாக்கும் மாற்றி மாற்றி ஓட்டு விழுந்துட்டு இருந்தது. அன்ஷிதா வந்து அன்பின் உருவமாக இருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படி பார்க்கலாம்னா, இவங்க உண்மையாகவே அன்பு காமிக்கிறாங்கன்ற ஒரு விதம், இவங்க அன்பு காமிக்கிறாங்க மாதிரி நடிக்கிறாங்கன்றது ரெண்டு விதம். இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் அன்பு காட்டுறாங்க மாதிரி நடிக்கிறாங்கன்ற மாதிரி அழுத்தம் திருத்தமாக சொல்லலாம். அது அவங்களோட ஒப்பீனியன், அவங்களோட பர்ஸ்பெக்டிவ். அதை சொல்லக்கூடாதுன்னு கேள்வி கேட்குற ரைட்ஸ் யாருக்குமே கிடையாது. கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, இப்படி ஓட்டிங் ப்ராசஸ் போது அன்ஷிதா மெஜாரிட்டி ஓட்டு வாங்குறாங்க, சத்யா வாங்கலை. என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு ரவுண்ட்லையுமே என்ன கேட்குறாங்களா, இதில் முரண்பாடான கருத்து இருக்கா, முரண்பாடான கருத்து இருக்கான்னு நடுவில் நடுவில் கேட்குறாங்க. ஒரு ரவுண்டு முடியும் போது ஓட்டிங் மெஜாரிட்டி போயிட்டு முரண்பாடு இருக்கான்னு கேட்குறாங்க. கரெக்டாக முரண்பாடு கேட்குறாங்க, சைலண்ட் ஆகுது. முரண்பாடு கேட்குறாங்க, சைலண்ட் ஆகுது. ஸோ ரெண்டாவது ரவுண்டில் வந்து அன்ஷிதா செலக்ட் பண்ணாங்க. ஐ மீன் அவங்க கோவப்பட்டிருக்காங்க, அன்பு மட்டும் இல்லை, அவங்களுக்கு கூட நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை வெளிப்படுத்தாமல் இருக்காங்க அப்படின்றது அதை என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. ஓகே, ரெண்டாவது பிளேஸ் கொடுத்துட்டாங்க. மூணாவது பிளேஸ் சத்யா. சத்யாவுக்கும் பெருவாரியான வாக்குகள் வாங்கி கொடுத்து முடிஞ்சிச்சு. சத்யா முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது ரவுண்டில் பிரச்சனை ஆரம்பிக்குது. மூணு ரவுண்டு ஓட்டுப்படி போயிட்டு முடிஞ்சிருச்சு. அது மட்டும் ஃபாஸ்ட்டாக அடுத்து ஆரம்பிச்சாரு சார். யாரு? அருண் இருக்கார் இல்லையா, அருண் உடனே முத்துக்குமார் என்ன பேசினாலும் நான் எதிராக பேசுவோம்பா, முத்துக்குமார் பேசுறதெல்லாம் தப்பு, நான் பேசுறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி அருண் எழுந்துட்டு ஒவ்வொரு ரவுண்ட்லையும் முரண்பாடான கருத்து இருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க, மஞ்சரி அந்த ஆனந்தி டிஸ்கஷன் வரும்போது மஞ்சரி எழுந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, எனக்கு நீங்க எல்லாரும் ஆனந்தி சொல்றீங்க, எனக்கு ஆனந்தி நிறைய இடத்துல கோவப்பட்ட மாதிரி தெரியுது, எனக்கு ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியுது, என்னால் அக்செப்ட் பண்ண முடியாதுன்ற மாதிரி அவங்களோட ஒப்பீனியனை வச்சுட்டு இன்னொரு நபரை சொல்லணும். அவங்க அந்த நபரை சொல்லலை.
இதுக்கு நடுவில் அருண் எழுந்து வந்து டென்ஷன் ஆறு, ஏங்க அவங்கவுங்க அவங்கவுங்க உனக்கு பிடிச்ச நபரை சொல்லுங்க, யார் அந்த நாலாவது இடத்துக்கு தகுதி அவங்கள சொல்லுங்க, முரண்டா முரண்பாடான கருத்துக்கள்லாம் சொல்ல வேண்டாம், அது தேவையே இல்லைன்ற மாதிரி அருண் பேசுறாரு. இதுக்கு நடுவில் முத்துக்குமார் கை தூக்கி எல்லாரும் எழுந்து என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை முரண்பாடான கருத்துக்கள் நம்ம கேட்கணும், இது வந்து ஓட்டிங் ப்ராசஸ் போறது கிடையாது, டிஸ்கஷன். ஆக்சுவலாக அது ஓட்டிங் ப்ராசஸ்லேயே முடிவு பண்ணக்கூடாது, ஒட்டுமொத்தமாக டிஸ்கஸ் பண்ணி ஒட்டுமொத்த ஒப்பீனியன் கலந்தாய்வு பண்ணி தான் எடுக்கணும். இவங்க ஓட்டிங் ஓட்டிங்னு எல்லா இடத்துலையுமே தூக்குறதால தான் டாஸ்க் இந்த மாதிரி ம மட்டமாக போகுது. அதில் ஒட்டுமொத்த கருத்துக்களை பேசி டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணணும். ஓகே, அதில் முத்து என்ன சொல்றாரு, நம்ம ஓட்டிங் போகலாம், உங்களோட கருத்துக்கள் முரண்பாடான இருக்கிற கருத்துக்களை சொல்லுங்க, அதை கேட்டால் தான் நல்லதுன்ற மாதிரி முத்து ஒரு பக்கம் வந்து யாராவது தீபக்லாம் ஒரு பக்கம் பேசுகிறாங்க, ஒரு பாயிண்ட்ல முரண்பாடான கருத்துக்களையும் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி. இதில் அருண் வந்து டைம் இதுவாகும், டைம் சேவ் பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓட்டிங் போட்டால் ஓட்டிங் போட உங்களுக்கு பிடிக்காத நம்பரா வேற நம்பர் சொல்லிட்டு போங்க, எக்ஸ்பிளனேஷன் எதுக்கு கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. அருணே இந்த டாஸ்க் புரியுதா இல்லையா, முத்துக்கு வேணுத்துக்குன்னே அப்போஸ் பண்ணணும், முத்து பேசுறதுக்கு எதிராக நிற்கணுன்ற மாதிரி பண்ணுறதே எனக்கு தப்பாக இருக்குது. So it is simply waste. இதை கேட்டவொன்னா நாலாவது அடுத்த ரவுண்ட் ஓட்டிங் போகுது. ஓட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக ஆனந்திக்கு வருது. இதுக்கு நடுவில் ஜாக்லின் எழுந்து பேசியிருப்பாங்க. நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஜாக்லின் என்ன சொல்லியிருப்பாங்க அதுக்கு நடுவில், இப்போ அன்பான ஒரு பாயிண்ட்டை வச்சு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அன்ஷிதா பல இடத்துல கோவப்பட்டிருக்காங்களே, அப்போ அன்ஷிதா எப்படி செகண்ட் செகண்ட் பிளேஸ் கொடுத்தீங்கன்னா ஜாக்லின் ஒரு இடத்துல பாயிண்ட் எழுதி கேட்குறாங்க. கரெக்டா செகண்ட் பிளேஸ்ல ஜாக்லின் ஒரு பாயிண்ட் கேட்குறாங்க அந்த இடத்துல. ஒரு அப்புறம் அதுக்கப்புறம் அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன்ற மாதிரி அன்ஷிதா இருந்துட்டு அன்ஷிதா எழுந்து சொல்றாங்க, திரும்ப ரூல் புக்கை படிங்கன்ற மாதிரி ரூல் புக்கை போய் மஞ்சரி படிக்கிறாங்க. படிச்சப்ப நாலு அந்த கிரைடீரியா சொல்லும்போது சுயரூபம் வெளிப்பட்டது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சுயரூபம் வெளியே வராம பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு, உண்மையான முகம் வெளியேறாம முகமூடி போட்டு மறைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்ற பாயிண்ட்டை ஹைலைட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இது ஹைலைட் பண்ணோன்னா ஒரு பக்கம் டென்ஷன் ஆயிட்டாங்க அன்ஷிதா. என்னெல்லாம் இவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருக்க முடியாது, நீங்க மெஜாரிட்டியா ஓட்டு எடுத்துட்டு இருப்பீங்க, நான் உட்காந்துட்டு இருக்கணுமா, நான் சொல்றது இங்க யாரும் கேட்க மாட்டீங்களா, இதெல்லாம் ஒத்துக்க முடியாது, என்ன அழுத்தம் திருத்தமா பேசுறாங்க, இப்பெல்லாம் முடியாதுன்ற மாதிரி நான் கிளம்புறேன்ற மாதிரி அன்ஷிதா டென்ஷன் ஆயிட்டாங்க. உடனே ஜாக்லின்ல இருந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க, அப்படிலாம் அன்ஷி இதை புரிஞ்சுக்கோ, நீ உண்மையான அன்பு காட்டுறன்னு பல பேர் ஓட்டு போடுவான், அன்பே பொய்யா காட்டுறன்ற மாதிரி பல பேர் ஓட்டு போடுறான். இது அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ். இதுல கொடுக்கப்பட்ட எல்லா ரீசன்ஸும் நாலு பேருக்கும் பொருந்தாது. அதுல கொடுக்குற நாலு ரீசன் நாலு பேரும் சம்மந்தப்பட்டவங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அதுல ஒரு சில ரீசன்ஸ் பொருந்தும், ஒரு சில ரீசன்ஸ் பொருந்தாம இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணாங்க. அதை அப்படியே அன்ஷிதா மற்றும் ஜாக்லினா மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அந்த ஹைலைட் பண்ணாதீங்க, அந்த மஞ்சரி சுயரூபம் சொன்னதுல அது குத்துது, குற்றம் உள்ள நெஞ்சு தான் குறுக்கு இருக்கும்ல, அது ஒரு பக்கம் குத்துது. இதை சொன்னாங்கல்ல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் அவங்களது நீங்க எடுத்துங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் முடியுது. ஓகே, அதுல மெஜாரிட்டியா என்ன பண்ணிட்டாங்க, ஆனந்திக்கு ஓட்டு வந்துருச்சு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா விஷால். இதுல என்னன்னா ஆனந்தி வந்து இதுல சொல்றேன்னு கேளுங்க, ஆனந்தி பிரச்சனைக்கு காரணமா இருக்க மாட்டாங்களாம், பிரச்சனையே பண்ண மாட்டாங்களாம், அன்பு மட்டும் தான் காப்பாங்களாம், கோபம் வெளிப்படுறது. ஆனா பிரச்சனைக்கு காரகம் கலகம், பிரச்சனைக்கான காரணம் இது எல்லாத்துலயுமே ஆனந்தி சம்பந்தப்பட்டிருக்காங்க. அது கூட தெரியாம நாமினேட் பண்றாங்க. அடுத்து விஷால், விஷால் என்னன்னா ஒரு பிரச்சனையை இனிஷியேஷன் எடுக்க மாட்டாராம், கலகம் பண்ண மாட்டாராம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவம் வராது. ஐ மீன் பின்னாடி உட்காந்து எல்லாத்தையும் பண்ணுவார், கலகம் பண்ணுவார், பிரச்சனைக்கு காரணமாக அமைவார், இதெல்லாம் இருக்குது. இதில் மெஜாரிட்டி ஆஃப் ஓட்டு போய் விஷால் வந்து ஆறாவது அஞ்சாவது பிளேஸ் விஷால் கொடுத்துட்டான். அநியாயமாக இல்லை, கலகம் பண்ணாமல் இருக்காரு, நேர்பட பேசுறது கூட கிடையாது. அதில் பல பேரோட ரீசன் வேலிடாக இருந்து அந்த இடத்துல அன்ஷிதா திரும்ப போன வாரம் ஃபுல்லாக எப்படி யார் மேலே வன்மத்தை கொட்டிட்டு இருந்தாங்க, ஜாக்லின் மேலே வன்மத்தை கொட்டிட்டு இருந்தாங்களே, இப்போ மஞ்சரி வந்து ஒரு விஷயம் சொன்னதுக்கப்புறம் மஞ்சரி தான் உண்மையான நபர், அன்பு அவ்வளோ காட்டுறாங்கன்ற மாதிரி சர்க்காஸ்டிக்காக சர்க்காஸ்டியாக போய் தனி மனித தாக்குதல் மாதிரி ஒரு பக்கம் அன்ஷிதா வந்து மஞ்சரி அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரவுண்டில் விஷாலோட ஓட்டு வந்துருச்சு. அடுத்த ரவுண்டில் வந்து பவித்ராவோட ஓட்டு, பவித்ராக்கு மெஜாரிட்டி ஆஃப் the ஓட்டு வந்து பவித்ராக்கு ஆறாவது பிளேஸ். அப்போ என்ன பண்ணுவாங்க, திரும்ப அன்ஷிதா வந்து ஒவ்வொரு ரவுண்ட்லையுமே விஷாலுக்கு வர விஷால்ல இருந்து ஒவ்வொரு ரவுண்ட்லையுமே அன்ஷிதா வந்து கரெக்டாக வந்து இவங்களே அடிப்பாங்க, மஞ்சரியை மட்டுமே சொல்லுவாங்க. சர்க்காஸ்டிக்காக கலாய்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல வந்து சௌந்தர்யா சிரிச்சிட்டாங்க. சௌந்தர்யா சிரிச்சவொடனே Jeffry டென்ஷன் ஆயிட்டான். டென்ஷன் ஆகிட்டு எதுக்கு சிரிச்சிட்டு இருக்கீங்க, ஏன் சிரிக்கீங்க, இங்கே சபை நாகரிகம் தெரியாத சௌந்தர்யா, நீங்கள் பண்ணுறது எல்லாம் கரெக்டுன்னு உங்களுக்கு நினப்பா, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பக்கம் அடிச்சு கிழிச்சு விட்டாங்க. அது வேற மாதிரி இருந்துச்சு. ஒரு பக்கம் Jeffry அடிச்சது வேற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அது ஒரு பக்கம் பயங்கரமா இருந்துச்சு. அடுத்து என்ன பண்ணிட்டான், சௌந்தர்யா அடிங்கி அப்படியே சைலண்டாகி உட்காந்துட்டாங்க. நடுவில் முத்துக்குமார் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தபோது முத்து வந்து காலில் விழுந்துருவா, காலில் வந்துருவா, நீ எப்படி இப்போ பேசிட்டு மற்றவங்க பேசணும், ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும், பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நீ பேசுறீங்களே, நீங்களும் இந்த இடத்துல தானே வந்து நிற்கிறீங்க, கேப்டன் இடத்துல நின்று பேசும்போது பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களை பேச விடலன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ என்ன பேச விடாமல் பண்ணிட்டுருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு முத்துன்ற மாதிரி காலில் வந்துருவான்னும் போது சாரி அப்படின்ற மாதிரி எல்லாம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா ஸ்பேஸ் கொடுக்கணும், அந்த ஸ்பேஸை கொடுக்காம நடுவில் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருந்தா கடுப்பு. அந்த இடத்துல எனக்கு Jeffry வேற லெவலாக இருந்தது. சௌந்தர்யாவா இருக்கட்டும், முத்துவா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும் நான் இப்படி தான் இருப்பேன்ற மாதிரி ஒரு தைரியத்தோட பண்ண விஷயம் நல்லா இருந்தது. அடுத்து ராயன், ராயன் வந்து ஏழாவது பிளேஸ், மெஜாரிட்டி ஆஃப் the ஓட்டுகள் வந்து ராயன். அடுத்து ஜெஃப்ரிக்கு வந்து ஓட்டு வரும்போது டை ஆயிடுச்சு. Jeffry ஓட்டு வந்து என்ன டை ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சு ஓட்டு வந்துருச்சு. அருணுக்கு அஞ்சு, ஜெஃப்ரிக்கு அஞ்சுன்ற மாதிரி ரீ ஓட்டிங் போயிட்டு ஸோ Jeffry எட்டு ஓட்டு ஏழு ஓட்டில் Jeffry வின் பண்ணிட்டார் அப்படின்றது தான். ஸோ இப்போ ஏஞ்சலுக்கான அந்த கிரீடம் இருக்கு இல்லையா, அந்த ஏஞ்சலுக்கான கிரீடம் வச்சு உட்கார வச்சிருக்காங்க. அடுத்து இதுக்கப்புறம் தான் real battle, real fight begin ஆக போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரேங்கிங் ஆர்டர் கரெக்டாக சொல்லுங்கள். Ranjith first, Anshitha second, Sathya third, Anandhi fourth, Vishal fifth, Pavithra sixth, Rayan seventh, Jeffrey eighth. இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.